ഇതല്ലേ ഞാൻ പറഞ്ഞ എടുക്കണം ഓണത്തിന്.
இதானா பிரியாணி புட்டு. இது ரவையில் செய்திருக்கிற புட்டு, ரவை புட்டு. எமர்ஜென்சி போட்டு ப்ரைவேட்டோ என்ன பஸ் ஸ்டாண்ட் தெரியல, பார்ப்போம். ஐயங்கள் ஐயங்கள் இங்கே இருக்குமா பஸ்ஸு? இதில் எந்த பஸ் எடுக்கணும்னு தெரியலையே. கேட்டா மேட்ட பஸ் ஸ்டாண்டில் இடத்த அங்கல் ஐயக்கல் சோதம் சேட்டா ஐயங்கல் போம்மா. ஐயக்கல் டிக்கெட் எவ்வளோ ஐயக்கலுக்கு? எதுடா பஸ்ஸு? மயில் வாழைப்பழம் கண்ணு வாழைப்பழம். இப்போ தான் வந்துடுனா அதுக்கிடையில மழை பாருங்க. பாருங்க வந்து இருந்துட்டேன். இங்கே மழைக்கு எனக்கு நினைய இல்லாது. என்னண்டா தொடர்ந்து மூணு நாள் நினைஞ்சிட்டேன், இங்கேயே இருக்க இல்லாத, அதனால போகணும் ஊருக்கு. பாருங்க பெய்கிற மழைக்கு எப்படி இருக்கு இந்த இடம். நான் வந்த வாதை இப்போ மழை நேரம் பாருங்க. ஐயோ மழைன்றாலே வெளியில் வலிக்கிடையில.
ஃபோர்ட், அதாவது இந்த கண்ணூர்ல இருக்க கோட்டை, கோட்டையை தான் பார்க்க போய் கொண்டிருக்கேன். மற்ற பக்கம் போயிருக்கேன். மற்ற பக்கத்துல வந்து இது இருக்கு, காபர் துறைமுகம், மிலிட்ரி ஏரியாவா. இங்கே இருக்கும். ஏன்னா இதுக்குள்ள அளவு விடுறாரு. ஃபைட்டர் ஜெட் பார்க் மாதிரி செய்து வச்சிருக்கிறாங்க. நோ ட்ரோன்ஸ் இதுக்குள்ள ஆங்கிலோ ஃபோர்ட் கோட்டை, கோட்டைக்கு கிட்டத்தட்ட பக்கத்தில் இருக்கும். பழைய காலத்து பில்டிங் கட்டடம். என்ன கட்டடம்னு தெரியல. இது வீடு ஏதோ இருக்கோ இருந்ததோ. இதுக்கு எழுபது ரூபாவோ. இங்கே ஆட்டோ நிற்குது, ஒன்றே ஒன்று தான். பாருங்க கோட்டையின் சுவர். இதான் அந்த கோட்டை. கோட்டைக்கு டிக்கெட் வந்து இருபத்தஞ்சி ரூபா. என்ன பகுதினா சரியோ இந்த ஃபோர்ட்டை பற்றி, இந்த கோட்டையை பற்றி பார்க்கணுமெண்டா. என்ன இது தமிழில் போடலை. Anglo fort, Saint Angelo fort. இது இது வந்து மாப்பிள்ளை பேக்கு கொஞ்சம் தள்ளி இருக்குது, பக்கத்தில் அரேபியன் சி, அரபிக் கடலோரம். கிட்டத்தட்ட அரபிக் மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கான். அதாவது கண்ணூர் டிஸ்ட்ரிக்ட். கண் பழைய காலத்து இது. இந்த கல் நல்ல வைரமான கல். மலைக்குள்ள நனைஞ்சு நனைஞ்சு இதோ காட்ட போகிறோம். என்ன பிரச்சனைன்னு சொன்னால்
ഇതല്ലേ ഞാൻ പറഞ്ഞ എടുക്കണം ഓണത്തിന്. ഇതാ അതന്നെയാണ്.
அந்த காலத்து பீரங்கி பாருங்க, உட்டுக்கு இரும்பில் செய்தது. இதுக்கெல்லாம் அங்கே போகிறேன். ஆனால் இந்த கோட்டைக்கும் அங்கே இலங்கையில் இருக்கிற யாழ்ப்பாணம் மற்ற வந்து வெள்ளக்காரர் கட்டின, வெள்ளக்காரரோ போர்த்துகீசர், யாழ்ப்பாண கோட்டைக்கும் வித்தியாசம் இருக்குது. இதில் இந்த அங்கே போகுது பார்ப்போம். கவனம், இது நடக்கைக்குன்னா மழுக்கும் துறைமுகம். இந்த பெரிய கோட்டை, இந்த கோட்டையை தகர்ப்பேன்டா. இந்த பீரங்கியை ரெண்டு அடிக்கும். அங்கே அடித்தா இந்த சுவரை உடைஞ்சு ஓடுமே. ஓ, வித்தியாசமான கோட்டை தான். நல்ல வடிவமைப்பில் செய்திருக்கணும். Saint Anglo fort, Anglo Indian சொல்லி அமெரிக்கன் மிஷனரிஸ் போல் அவங்களும் இந்தியனும் கலந்த கலவை வந்து அமெரிக்கன் ஸ்கூல்னு சொல்லி இங்கே இருக்குது. ஸ்டேடியமும் இருந்து உடைச்சி வச்சுருக்காங்க பாருங்க, அநியாயம். இப்படி ஒரு ரெயின் கோட் வாங்கினா தான் சரி. நான் அதில் இந்த அக்கா ஃபோட்டோ எடுக்கிறா பாருங்க, ஜாலியாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டுருக்கா. பசிக்குது, சாப்பிடவும் இல்லை. இந்த மரத்தை பாருங்க இப்படி வடிவாக இருக்காண்டு. இதுக்குள்ளே ஒரு சின்ன டென்ட் அடித்து போட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்தால் நல்லா நல்லா இருக்கும் இந்த இடம். அப்பா சொர்க்கம் தான் பாருங்க. ஏதோ நுவரெலியா கண்டிக்கு வந்த மாதிரி கிடக்குது பார்க்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது அறுபது வருஷம் பெறும் வளத்துக்கு வராத மாமரம். ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் எந்த பெரிய மரங்கள் இப்படி குழா விட்டு வளர்ந்துருக்கண்டு. எப்பா கீழே இருந்தே வெட்டி கத்தரிச்சு விட்டுருக்கிறாங்க. ஆனால் மேலே போய் தனி மரமாக வளராமல் கீழே இருந்து வெட்டினத்தில் பாருங்க ரெண்டு கிளையாக வந்துருக்கு கீழே இருந்தே. அந்த உறுதி கூடவா இருக்கும். சவுக்க மரம். இந்த மழைக்காடுகளில் இருக்கிற இந்த மரங்கள் வந்து நல்ல வைரமாக இருக்கும். இது என்ன பேக்கரியோ என்னன்றே தெரியல. பெரிய செங்கல் சூளமாக இருக்கிற போய் பார்ப்போம். அட்டியை பாருங்க, பீராங்க அட்டிக்கு வச்சுருக்காங்க. இங்கே அட்டிச்சா அந்த கப்பலில் வராக்களுக்கு அப்படியே ஸ்பொட்டில் போய் விழும். நாய் படுத்துருக்கு, ஜெயிலுக்கு காவலோ என்ன பண்ணி வச்சுருக்காங்க. நாய்க்கு டிக்கெட் கொடுத்து வச்சுருக்காங்க.
குப்பை போடாதீர்கள். இது என்ன ஜெயிலோ என்னன்னு தெரியாது. இது இருக்கு தென்னம்பச்சு காடு மாதிரி தான். அப்படி இயற்கையோட இயற்கையாக பாதுகாத்து வச்சுக்கணும் பாருங்க. மரங்கள், கோட்டை, மனிதர்கள், நாய்கள், காகம். இஞ்சாலங்க வாங்க, டிக்கெட் கொடுத்து வந்து நாங்கள் மேலே போய் பார்ப்போம். என்ன மாதிரி அமைப்பில் கட்டி வச்சுருக்காங்க. ஸோ இங்கேருந்து பார்க்க முழு கோட்டையும் தெரியுது. ஆனால் என்ன இருந்தாலும் யாழ்ப்பாண கோட்டையோட வடிவமைப்புக்கு வராது. யாழ்ப்பாண கோட்டையை அறுகோண வடிவமைப்பில் கட்டி வச்சிருப்போம். ஜெயில் ஜெயில் தானே தெரியலை என்னத்துக்கு இது, என்ன பாதை ஒன்றுமே தான் தெரியலை. வாங்க அங்கே மட்டும் நடந்து போய் பார்ப்போம். கப்பல் அதில் வந்து தாக்குறதுக்கு ஏற்ற மாதிரி செய்து வச்சிருக்கணும். மழை வந்தால் நான் நினைய வேண்டியான். இது என்ன இது? நான் நினைக்கிறதுக்கு குண்டு அடிக்க அடிக்க வச்சு அடிக்கிறது போல். என்ன ஒரு கோட்டை. வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரன் தனியாக இருக்கிறாரோ, கடலை ரசிக்கிறார். வாங்க நாங்கள் இல்லை ஜம்ப் பண்ணி கடற்கரைக்கு கீழே போய் பார்ப்போம். பீரங்கி அடிக்க போகிறோம். இந்த பீரங்கி எந்த எவ்வளோ தூரம் போகும்னு தெரியல. போகும் போல. நான் நாலஞ்சு ஒற்றை இதில் கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பீரங்கி கிடக்கு. அடப்பா, அங்கே இந்த மீன் பிடிக்கிறாங்களோ? தூண்டி பொழுதுபோக்குக்கு வந்திருப்பினும். கிளிஃப்னு சொன்னால் இந்த மலைப்பகுதியில் இருக்கிறது தான் கிளிஃப்னு சொல்கிறது. மேலே இந்த மலையோடு சேர்ந்த கடற்கரை பகுதி இதுதான் கிளிஃப், கிளிஃப் பீச். தென்னந்தோட்டம், தென்னந்தோப்பு இருக்கு பாருங்க.
அதுலேயுமா தீவு இருக்குது. இந்தா பாருங்க, ஒருத்தரும் கடலுக்கு மீன் பிடிக்க போகல. இந்த பக்கம் போயினா மாக்கள் என்னன்னு சொல்லி போய் பார்ப்போம். டொய்லெட்டா, வெள்ளைக்காரன் டொய்லெட். இங்கே வாங்க, அந்த காலத்தில் இருக்கிறதுக்கு எப்படி வச்சுக்கணுமோ இல்லாட்டி இப்போ கட்டினவங்கள தெரியல, உடஞ்ச கல்யாணம் எடுத்து. ஆனால் இந்த கோட்டை வந்து எந்த விதமான சேதமும் இல்லை. இங்கே வாங்க, இந்த பெரிய பெரிய பீரங்கிகள். இந்த இட்டும்போ தூக்குறதுக்கு எவ்வளோ நேரம் தேவை என்ன? என்ன தூக்கி கொண்டு வந்து வச்சிருப்பீங்க? ஒரு பத்து இருபது பேர் தேவைப்படும். வெள்ளைக்காரன் தான் இவங்களை எல்லாரையும் அடிமையாக வச்சுருந்தது. அதால் வந்து இந்த கல்லும் எதுக்கோ வச்சுருந்துருக்கணும். பீரங்கி, பெரிய பீரங்கி, இது பெரிய பெரிய பீரங்கி வெடி குண்டு மாதிரி தான் போட்டு அடிப்பினோம். அந்த பக்கம் இருக்கிறது இருக்குது மரம், சொர்க்கம் மாதிரி தான் கிடக்கு பாருங்க. கோட்டைக்குள்ளுக்கு மரம் இருந்தாலும் இந்த மரங்களை வெட்டையில் நல்லா வச்சு பராம வச்சிருக்கணும். இப்போ இந்த கரை பகுதிக்கு போய் பார்ப்போம். இல்லாட்டி வெளியில் போகிற பாதையோ எங்கே போகுது அந்த இதில் போய் பார்ப்போம். சவுத்தத்தை பார்க்கவே பயமாக கிடக்கு. கேரளா கடல், இங்கால திரை, இந்த பருந்து கூட்டம். இப்போ பருந்து நாலஞ்சு இருக்கிறத சேர்ந்து பார்க்குறேன் நான். பனை மரம், பனம்பழத்தை காணையில். இதுலேருந்து பார்த்தா நகரம் தெரியும், இஞ்சாலேருந்து பார்த்தா கடல் தெரியும். நல்ல பாயிண்டை தான் பிடிச்சிருக்காங்க. தோ மயிலை, பெண் மயில், மலை கிணறு இது. பாவம், ஆண் மயில் விட்டுட்டு போட்டுதோ. என்ன இது புதுசாக கட்டிருங்க போல பாலம், கழிப்பறை. இது இப்படி அங்காளி பக்கம் போகுது. சரி, இதுலேருந்து பாருங்க, அந்த ஆக்கள் பார்க்குறதுக்கெல்லாம் செய்து வச்சுக்காங்க. இந்தா அதடிக்கு போய் காட்டுறேன் என்ன மாதிரி எதால் போகிறோன்னு தெரியும். வேறு வேறதுக்கு பாதை இல்லையோ தெரியல. போவோம். கொய்யாமா பல வாழைன்னு இருக்குது. என்ன ஏறுறது? இந்த இதில் அடக்கு படி படி என்ன கல்லை தூக்கி வச்சுக்கிறாங்க.
கடலில் இந்த வார ஆபத்துகளை பாதுகாக்கிறதுக்காண்டி வெள்ளைக்காரர்களை கட்டி இருக்குது. இந்த பக்கம் கடல். என்ன வீடு இப்படி இருக்குது, உடைஞ்சு போகுது. ஆ எது இதான் நியூ பஸ் ஸ்டாண்ட். எங்கே ரெஸ்டாரண்ட் இதானே?
நான் சொல்கிறேன்.
ஓ இப்போ பிரியாணி சாப்பிட வந்திருக்கிறோம்.
பிரியாணி மேடிச்சோട്ടോ.
மழை. ஆட்டோக்காரங்க கொண்டு வந்து மாட்டி விட்டுட்டு போயிட்டான். என்ன பிரியாணி கடைன்னு சொல்லி ஏமாற்றி போட்டான் ஆட்டோக்காரன். புட்டு நல்ல கூட புட்டு கிடந்துட்டுது. பிரியாணி புட்டா இதானா பிரியாணி புட்டு. இது ரவையில் செய்திருக்கிற புட்டு, ரவை புட்டு. புட்டுக்கள் பல விதம், அதில் இதுவும் ஒரு விதம். இதாடியால் போய் கொண்டிருக்கிறோம். பீச்சுக்கு போகிறோம். பயலம் பயலம் பீச்சுன்னு சொல்லி பீச் உண்டு. பீச்சுக்கு போகிறோம். கூட்டிக்கொண்டு வரங்க, கூட்டிக்கொண்டு வர தெரியலையே. என்னென்னா கண்ணூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு தான் வந்திருக்கிறேன். இங்கேருந்து எங்கே போகிறேன்னு சொன்னால் கேலிக்கட், அதாவது வந்து கோழிக்கூடு. கோழிக்கூடு பார்க்க போகிறேன். கோழிக்கூடான்னு சொல்கிறீங்கன்னு யோசிப்பீங்க. கேரளாவில் கோழிக்கூடான்னு சொல்கிற இடம் இருக்குது, அங்கே தான் போக போகிறேன். போய் இந்த கடையில் சாப்பிடுவோம், எப்படி இருக்குமான்னு சொல்லி பார்ப்போம். காலமே ஏழரை. இப்போ பாருங்க, ஒரு ரெஸ்டாரண்ட் கொண்டு வந்திருக்கிறேன்.